வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திறமை வணக்கம். பதிபக்த சபரிமலை ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. பார்த்தீங்கன்னா விஜய் நேற்று வந்து அந்த குழந்தைகளுக்கு ஏதோ அந்த இந்த புஸ்தகம் சம்மந்தமானது, பள்ளிக்கூடம் சம்மந்தமான பொருட்கள் இது கொடுக்கும்போது நீட்டு சம்மந்தமாக பேசுகிற அப்படி நீட்டு, அதாவது திமுக பாணியிலே வேண்டான்ற மாதிரி, இதுலேருந்து திமுகவுடைய பி டீம் மாதிரி சொல்லலாம் விஜயை. இப்போ இவங்களுக்கு பயம் வந்து போச்சு. ஏன்னா கிறிஸ்டின் ஓட்டு, விஜய் கிறிஸ்டின் ஓட்டு பிரிச்சிடணும்னு சொல்லிட்டு வந்து மருமக உதயநிதி மனைவி மூலிமா இந்த பாதிரியார்கள்லாம் கூப்பிட்டு, அவங்க பொதுவாக அப்படி தானே சர்ச்சில் இல்லாட்டி மாஸ்கில் சொல்லி தான் மைனாரிட்டி ஓட்டு வாங்குறாங்க, அந்த மாதிரி பண்ணலாமான்னு ஏற்பாடில் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் இப்போ பயம் வந்து போச்சு. ஏன்னா இப்போ டிஎம்கேவுடைய அரசியலை தான் கையில் எடுக்கிற அப்படி விஜய். ஏன்னா அதில் தான் கழகம் இருக்குல்ல, விஜயோட கட்சியிலே இப்போ கழகன்றது இருக்குல்ல, அப்போ எல்லாம் ஒன்று தானே, புதுசாக என்ன சொல்லிட முடியும்? இதுதான் இன்றைக்கி அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்டாக விஜய் டிஎம்கே ஓரியன்டேட் மாதிரி தான் இருக்குது, சரி வரட்டும் அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் இப்போ மாணவர்கள்லாம் எழுதுகிறாங்க வர்றாங்க, நாளைக்கு அது வந்து மாணவர்கள் எதிர்த்து விஜய் மேலே பேக் ஃபயராக வரும். இந்த சாதாரண ஆளுங்களும் வர்றாங்க, அது என்ன களம் தெரியாமல் பேசுகிறது. ஒருவேளை இந்த விஜயகாந்தை இப்படி மண்டபம்லாம் உடச்சி பயமுறுத்தினாம திமுக ஒருவேளை விஜயை பயமுறுத்திட்டு இருக்கா அப்படியா என்னன்னு தெரில. அதனால் இந்த வெளிப்பாடாக இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கும்போது இப்போ இந்த ஆர்எஸ் பாரதிங்கிறாரு நாய் கூடி தான் பிஏ பட்டம் வாங்குது, இந்த மாதிரிலாம் ஒரு சர்ச்சை பேச்சு பேசுகிறது. ஏற்கனவே சொல்லுது அப்படி நீதிபதியில் நாங்கள் போட்ட பிச்சைன்னு, இந்த ஆள் அறிவாள வாசலே பிச்சை எடுக்கிற ஆள், அடுத்து ஒன்று பேசிக்கிறோம் அப்படி. இதில் பார்த்தீங்கன்னா திமுகவே இப்போ வந்து இந்த மாதிரி நீட்டு இதெல்லாம் தான், இதெல்லாம் கூச்சல் போடும், வேறு ஒன்றும் செய்ய மாட்டோம், மக்களுக்கு ஒன்றும் எதுவும் செய்ய மாட்டோம், நிர்வாக திறன் கிடையாது. இப்படி இருக்கும்போது இப்போது திமுக பல வகையில் விஜய்க்கு அரசாங்க ரீதியாகவோ வேறு எந்த வகையிலையும் குடைச்சல் கொடுக்கறதுக்கு ரெடியாகும். அதுலேருந்து பின்வாங்கினிருக்க அப்படியான்றது ஒரு இதில் சொல்கிறார் அண்ணாமலை. நீட்டுக்கு சொன்னது மட்டும் இல்லை, ஒன்றிய அரசு அவங்க சொன்ன மாதிரி சொல்கிறார். அப்படி இந்த ஆட்சிக்கு வந்திருந்தால் ஒன்றிய அரசுன்னா திமுக அந்த மாதிரிலாம் சொல்கிறா. அப்படி அப்போது இது இந்த மாதிரிலாம் செஞ்சால் ஏழை மாணவர்கள் வர்றதை கெடுத்த மாதிரி ஆகும். அரசியல் புரிஞ்சு பேசணும், இல்லாட்டி காணாமல் போயிடுவீங்க, அரசியலேருந்து அப்புறப்படுத்தப்படுவீர்கள். அதே மாணவர்களால் சும்மா நடித்தா மட்டும் போதாது, ரசிகன் இருந்தால் அந்த ரசிகனுக்கு வாழ்வாதாரத்துக்கு லோ லெவல்லேருந்து வர முடியுது, பைசா கொடுக்காம கூடி வர படிக்கிற சில இடத்துல 7.5% புதுசாக அரசியல் வச்சா புதுசாக பண்ணணும். இப்போ பழைய குருடி அந்த திராவிடங்கள் மாதிரி இருந்தால் அந்த கழகம்னு பேர் வருது, அதுக்கு தான் சொல்கிறார். இதில் இன்னொன்று இருக்குது. பழைய ஆற்காடு வீராசாமின்னு ஒரு திமுக மந்திரி பேசின வீடியோ அண்ணாமலை குறிப்பிடுறாரு. எப்படின்னா இப்படி, அதாவது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு வாங்குவோம், அப்போ அதில் வந்து இந்த நல்ல மார்க் வாங்கின பையனை நாங்கள் அப்ளை பண்ண சொல்லுவோம், இது ப்ரைவேட் காலேஜில். அப்புறம் அவன் எப்படி கிடச்சி கவர்மெண்ட் காலேஜில் போனே அந்த கோட்டாவை நாங்கள் விற்போம், அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, ப்ரைவேட் காலேஜ் ஜாஸ்தி இருக்குது, அதில் சம்பாதிக்க வழி இல்லை, அவ்வளோதான். ஏழை அதை அப்படி சொல்ல முடியாதனால ஏழை மாணவர்கள் அப்படி இப்படின்னு ஒரு கம்பி கட்டுறாங்க. ஆக்சுவலாக ஏழை மாணவர்கள்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு தான் சொல்கிறார் அண்ணாமலை இந்த மாதிரி. ஸோ இதுக்கடையில் ஏழை மாணவர்கள் எது எப்படி நீட்டு வேண்டாம் என்ன இதில் சொல்கிறா அப்படி சொல்லி பல கேள்விகள் அடுக்கிறாரு. அப்புறம் இது போக ஜெயக்குமார் அவர் ஒரு பேச்சு அதுக்கு ஒன்று சொல்லியிருக்காரு. ஜெயக்குமார் இந்த முனுசாமின்ற நபர் ரெண்டு பேரும் பழைய மந்திரியை பேசிக்கிட்டே இருக்கட்டும், அதனால் எங்கள் பர்சன்டேஜ் ஓட்டத்தை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், அதிமுக வருங்காலத்தில் காணாமல் போகுன்றது ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார். ஸோ அதான் எந்த புரிதல் இல்லாமல் பேசுகிறது, வாய்க்கு வந்தெல்லாம் பேசுகிறது, ஆட்சியில் இருக்கிறவங்களே மக்களுக்கு செய்கிறாங்களே வேண்டாதெல்லாம் தான் பேசிகிட்டு இருக்காங்கன்றது இதில் சொல்கிறார். இதில் இப்போது அவங்களுக்கும் ஒத்து உதற விஜய் அவர் கரெக்டாக பாதையை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. நன்றி, ஜெயந்த்.